கட்சியின் மறைந்த தலைவர், அகில இந்திய தலைவர் தோழர் S.A. டாங்கே அவர்களின் 126வது ஆண்டு பிறந்த நாள் விழா கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்கி வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் தோழர் பி. வள்ளி அவர்களே, இந்த கருத்தரங்கத்திலே கருத்துரையாற்ற வருகை தந்திருக்கின்ற இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் ப. கி. பட்டாபிராமன் அவர்களே, மாவட்ட செயலாளர் தோழர் ஜே. பிரதாபன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் தோழர் ஜி. மாதையன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட துணை செயலாளர் தோழர் பாலன் அவர்களே, சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற தோழியர் அலமேல் அவர்களே மற்றும் இந்த கருத்தரங்கிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பாக எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரலாறு தலைவர்களை உருவாக்குவதில்லை, வரலாறுதான் தலைவர்கள் வரலாற்றை உருவாக்குவதில்லை, வரலாறு தான் தலைவர்களை உருவாக்குகிறது என்று மறைந்த மார்க்சிய பேரறிஞர் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் மகிழ்ச்சியன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். வரலாறு தலைவர்களை உருவாக்கிக் கொண்டே இருக்கும். இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி 1989ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு இன்று வரை பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலேயும் தத்துவமும் சித்தாந்தமும் உறுதியாக இருப்பதன் காரணமாக அது நீரு பூத்த நெருப்பாக கனன்று கொண்டு மேலெழுந்து வந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அது நீரு பூத்த நெருப்பாக தெரியாமல் அடங்கி இருந்தாலும் அந்த சித்தாந்தம் சமத்துவம் என்கின்ற கோட்பாட்டை இந்திய மண்ணின் அரசியலுக்கேற்ப கொண்டு செல்லுவதிலே 1925ஆம் ஆண்டு சிங்காரவேலர் தலைமையில் தோழர் டாங்கே அவர்களும் பிதாமகர்களாக இருந்து இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். அதன் தொடர்ச்சிதான் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி. இந்தியாவில் உள்ள அனைத்து இடதுசாரி கட்சிகளுக்கும் ஒரு ரயில் பெட்டி என்ஜினாக இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தத்துவார்த்த ரீதியில் தெளிவாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், 1984ஆம் ஆண்டில பிஜேபி ரெண்டே ரெண்டு எம்பிக்கள் இருந்தார்கள், வாஜ்பாய், அத்வானி. அந்த ரெண்டு எம்பிக்கள் இருக்கிற போது இடதுசாரி கட்சிகள் காங்கிரஸ் கட்சி தான் எங்களுடைய முதல் எதிரி, பிஜேபி எங்களுக்கு இரண்டாவது எதிரி என்று சொல்லி அரசியல் நிலைப்பாட்டை எடுத்த போது இடதுசாரிகள் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றாக பலம் பெறும் வரை காங்கிரஸை நாம் ஆதரிக்க வேண்டும். அந்த வரலாற்று தவறை செய்தோமானால் வலதுசாரி மதவாத பிற்போக்கு சக்திகள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இந்த நாட்டை பல ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்துச் செல்வார்கள் என்று எச்சரிக்கை விடுத்தார்கள். தோழர் S.A. டாங்கே, தோழர் மொஹித் சென், தோழர் கல்யாண சுந்தரம், தோழர் தா பாண்டியன் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தபோது இந்த எச்சரிக்கையை இடதுசாரி கட்சிகளுக்கு எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் அன்றைக்கு கேட்கவில்லை. காங்கிரஸை முதலீடாக வீழ்த்தப்பட்டது. 89ஆம் ஆண்டில 7 கட்சி கூட்டணி என்று வைத்து அந்த 7 கட்சி கூட்டணியில இடதுசாரிகளும் பங்கெடுத்து அந்த சமயத்தில் தான் வகுப்புவாத பாஜக கட்சி 80 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. வட மாநிலங்களில் இடதுசாரி கட்சிகள் 7 கட்சி கூட்டணியும் வகுப்புவாத சக்திகளை மறைமுகமாக ஆதரித்தார்கள். 80 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றது. 89ஆம் ஆண்டுல இடதுசாரிகள் ஒரு 60 எம்பிக்களுக்கு வெற்றி பெற்றார்கள்.
வெளியிலிருந்து ஆதரவளித்தார்கள். VP Singh அரசுக்கு வெளியிலிருந்து ஆதரவளித்து இடதுசாரிகளும் வகுப்புவாத பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டு பேரும் சேர்ந்து ஆதரவளித்தார்கள். VP Singh ஆட்சி கவிழ்ந்து விட்டது. அதற்கு பிறகு சந்திரசேகர், I.K. Gujral போன்ற தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு பிரதமராக வந்தாலும் நாடு பின்னோக்கி வலதுசாரி மதவாத சக்திகளை வளர்ந்து விடுவதற்கு இடதுசாரிகளுடைய அரசியல் நிலைப்பாடும் ஒரு காரணமாக இருந்தது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியும் தன்னுடைய சுயநல போக்கால் அரசியல் செய்து இன்றைக்கு வகுப்புவாத சக்திகள் வளர்ந்து அனைத்து துறைகளையும் அபகரித்துக் கொண்டு இன்றைக்கு ஜனநாயகத்தினுடைய 4 தூண்கள் என்று சொல்லக்கூடிய ஆட்சி, நீதி, நீதிமன்றம், நிர்வாகம், ஊடகங்கள் அனைத்தையும் அபகரித்துக் கொண்டு ஒரு ஆக்டோபஸ் போன்று இன்றைக்கு அபகரித்துக் கொண்டு 140 கோடி மக்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கார்ப்பரேட் பெரும் முதலாளிகளுக்கு சாதகமாக கடந்த 10 ஆண்டுகளில் 25 லட்சம் கோடிகள் அவர்களுக்கு சலுகைகளை வழங்கினார்கள். இந்த சூழலில்தான் இந்த நாட்டிலே நாம் நம்முடைய தலைவரை நினைவு கூற வேண்டிய வரலாற்று தலைவர். ஏற்கனவே அவர்கள் எச்சரித்தார்கள். அதை புறக்கணித்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு பாஜக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு வாக்கு திருட்டையும் நடத்துகிறது, தேர்தல் ஆணையத்தையும் அபகரித்துக் கொண்டிருக்கிறது. அரசு இயந்திரங்கள் இராணுவத்தில் இருந்து அனைத்து துறைகளிலும் மத வெறியர்களை அதிகாரிகளாக நியமித்து நாட்டை சூறையாடி கொண்டிருக்கிறது. மேலோட்டமாக வளர்ச்சி என்று சொன்னாலும் சாமானிய மக்களுக்கு அது பேர் ஆபத்தாக இருக்கிறது. நம்முடைய வங்கி கணக்கிலே போடக்கூடிய பணத்தை கூட நமக்கு தெரியாமலேயே, நம்முடைய அனுமதி இல்லாமலேயே பல ஆயிரம் கோடிகள் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த 126ஆம் ஆண்டு பிறந்த நாளை தோழர் S.A. டாங்கே அவர்கள் ஒரு தொழிற்சங்க தலைவராக, இலக்கியவாதியாக, பத்திரிகையாளராக, சிறந்த பேச்சாளராக, நாட்டிலேயே அதிகமான வாக்குகள் பெற்று பாராளுமன்றத்திற்கு சென்ற ஒரு மாபெரும் தலைவராக இருந்தார். அதை வரலாற்றின் மூலமாக இன்றைக்கு ஊடகங்கள் மறைத்தாலும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி அந்த வரலாற்று நாயகனுடைய கொள்கைகளை, கோட்பாட்டை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். மகாத்மா காந்தியா சோவியத் யூனியனில் புரட்சி நடத்தி ஆட்சி அதிகாரத்தை கம்யூனிஸ்ட் கட்சியின் பால் கொண்டு வந்த லெனினா என்று அவர் ஒரு கட்டுரையை சிறிய வயதிலேயே எழுதி அதை வெளியிட்டு அதன் காரணமாக சிறைக்கு சென்றவர். சிறை மீரட் சதி வழக்கை எல்லாம் சந்தித்து இந்த நாட்டுக்கு அரும் பெரும் தியாகத்தை செய்து பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையும் கொண்டு வருவதற்கு உறுதுணையாக இருந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நமக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கின்றார்கள். இந்த சூழலில் புதிய சிந்தனை, புதிய அணுகுமுறையோடு அந்த தலைவர்களுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு உலகம் சார்ந்து சிந்திப்போம், உள்ளூர் சார்ந்து செயல்படுவோம் என்கின்ற கோட்பாட்டையும் உள்வாங்கிக் கொண்டு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தனது அரசியல் பாதையை முன்னெடுத்து செல்ல வேண்டும். தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் இன்றைக்கு மதவாத சக்திகள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று பல்வேறு முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மறைந்த தலைவர் தோழர் கல்யாண சுந்தரம் அவர்கள் குறிப்பிட்டது போல், எதையாவது பேசி எதையாவது செய்து எப்படியும் பதவிக்கு வந்துவிட வேண்டும் என்பது அரசியல் ஆகாது, அது அரசியல் மோசடி என்று குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு அரசியல் கட்சிகள், அதன் தலைவர்கள் எதையாவது பேசுவதும் எதையாவது செய்வதும் எப்படியும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 3000 கட்சிகள் இந்தியாவிலே பதியப்பட்டிருக்கின்றன. 6 தேசிய கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக இருக்கின்றன. 60க்கும் மேற்பட்ட மாநில கட்சிகள் இருக்கின்றன. எல்லா கட்சிகளும் சமத்துவத்தை பேசுகின்றன, சாமானிய மக்களுக்காக பேசுகிறார்கள். ஆனால் எளிய மக்களை சுரண்டி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சாதகமாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தொழிற்பேட்டையில 2 லட்சம் ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். நிரந்தர தொழிலாளர்கள் ஒரு 50,000 பேர் இருக்கலாம். அந்த ஒப்பந்த பட்டதாரிகள் இன்றைக்கு ஒரு பிஇ படித்து பட்டதாரியாக வெளியே வர வேண்டும் என்றால் ஒரு 10 லட்சம் 15 லட்சம் செலவு செய்தால்தான், முதலீடு செய்தால்தான், கல்வியில் முதலீடு செய்கிறார்கள் இளைஞர்கள். குடும்பத்தோடு பாடுபட்டு முதலீடு செய்து வேலை வாய்ப்பை தேடுகிற போது ஒப்பந்த தொழிலாளியாக பிஇ படித்தவர்கள், டிப்ளமோ படித்தவர்கள், இளநிலை பட்டதாரிகள், முதுநிலை பட்டதாரிகள் எல்லாம் இன்றைக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாடு பெரும் பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வேலை கிடைக்கிறது, அதற்கான ஊதியம் கிடைப்பதில்லை. வேலை கிடைக்கிறது, வேலைக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த நிலையில்தான் இன்றைக்கு நாடு சென்று கொண்டிருக்கிறது. புதிய சிந்தனையோடு, புதிய அணுகுமுறையோடு நம்முடைய கட்சி கோரிக்கை வைத்திருக்கிறது. இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி வைத்திருக்கின்ற கோரிக்கையிலே பிரதானமானது 6 மணி நேர வேலையை சட்டமாக்க வேண்டும். விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுடைய பலன்கள், தானியங்கி இயந்திரங்கள் வந்த பிறகு அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்பினுடைய பலன்கள் உழைக்கிற தொழிலாளிகளுக்கும் ஊழியர்களுக்கும் போய் சேர வேண்டும். அப்படி சேர வேண்டும் என்று சொன்னால் 6 மணி நேர வேலையை சட்டமாக்கி 4 ஷிப்ட் முறையை கொண்டு வந்து பகல் நேரங்களில் பெண்களுக்கும் இரவு நேரங்களில் ஆண்களுக்கும் வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும். அந்த வேலை மணி நேரம் குறைக்கிற போது அனைவருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இந்த கருத்தாக்கத்தை முன்னெடுத்து இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி ஓசூர் சிப்காட் தொழிற்பேட்டையிலே பல போராட்டங்களை, இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் கட்டாய குறைந்தபட்ச வாழ்க்கைக்கான ஊதியம் என்பது இன்றைக்கு இளைஞர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். சாதாரண தொழிலாளிக்கு ஒரு 30,000 ரூபாய், டிப்ளமோ படித்தவர்களுக்கு, ஐடிஐ படித்தவர்களுக்கு 35,000, டிப்ளமோ 40,000 ரூபாய், பிஇ படித்த இளைஞர்களுக்கு ஒரு 60,000 ரூபாய் குறைந்தபட்ச கட்டாய சம்பளம் நிர்ணயிக்கப்பட வேண்டும். விலைவாசிக்கேற்ற போது அந்த குறைந்தபட்ச சம்பள சட்டம் 1948ஆம் ஆண்டு சட்டத்தை திருத்தி கொண்டு வருவதற்கு மாநில அரசும் ஒன்றிய அரசும் முன்வர வலியுறுத்தி தோழர் டாங்கே அவர்களின் இந்த 126வது பிறந்த நாளில் இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவர் ஒரு தொழிற்சங்க தலைவர்.
தொழிலும் பாதுகாக்கப்பட வேண்டும், தொழிலாளர்களுடைய நலன்களும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற இருதூண் கொள்கையை நாட்டுக்கு அறிமுகம் செய்து வைத்து தொழிலாளி வர்க்கத்திற்காகவும் விவசாயிகளுடைய நலனுக்காகவும் ஒட்டுமொத்த இந்திய மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் குரல் கொடுத்த ஒரு மாபெரும் சமத்துவ தலைவர் தோழர் S.A. டாங்கே அவர்கள். அந்த தலைவரின் வழிகாட்டுதல் தான் இன்றைக்கு இந்தியா இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்றாலும் மேலும் நாம் சமத்துவத்தை நோக்கி நகர வேண்டும். இருப்பவனுக்கும் இல்லாதவனுக்கும் உள்ள இடைவெளி அதிகரித்திருக்கிறது. இமயமலைக்கும் அடிவாரத்திற்கும் உள்ள இடைவெளி தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதை சுருக்க வேண்டும். மக்களுக்கு அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடையப்பட வேண்டும். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் வேலையும் இவை அனைத்தும் கிடைத்தால்தான் நம்முடைய நாட்டிலே சோசலிசம் எட்டி பார்த்திருக்கிறது என்று அர்த்தம். இன்றைக்கு அனைவருக்கும் வேலை கிடைத்திருக்கிறதா என்றால் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வேலைக்கான தேர்வை எழுதுகிறார்கள். TNPSC மத்திய அரசு ஊழியர்களுக்கான தேர்வுகளை லட்சக்கணக்கான இளைஞர்கள் எழுதுகிறார்கள். ஆனால் அங்கே வேலை வாய்ப்பு இருக்கிற இடம் வெறும் 600-700 பணியிடங்களுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் தேர்வு எழுதுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நாம் நம்முடைய தலைவர் தோழர் S.A. டாங்கே அவர்கள் காட்டிய அரசியல் பாதையில் இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகர்த்துவதற்கு பென்ஷன் பெறும் உரிமையை அடிப்படை உரிமையாக்கி ஒவ்வொரு குடிமகனுக்கும் எவ்வாறு வாக்குரிமை வழங்கப்பட்டிருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஓய்வூதியம் நிர்ணயிக்கப்பட வேண்டும். அந்த ஓய்வூதியம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற இது போன்ற கோரிக்கைகளை நாம் தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பாக நம்முடைய தலைவர்கள் காட்டிய வழியிலே தோழர் S.A. டாங்கே, தோழர் மொஹித் சிங், தோழர் கல்யாண சுந்தரம், PC Joshi, தோழர் ஜீவானந்தம், பாலதண்டாயுதம் போன்ற தலைவர்கள் காட்டிய அந்த பாதையிலே நாம் சளைக்காமல் சலிப்பில்லாமல் தொடர்ந்து போராட வேண்டும். நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் அதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து இந்த இயக்கம் தேக்க நிலைக்கு வந்த போது கூட அதில் உறுதியாக நின்று இந்த கட்சியை தமிழ்நாட்டிலே முன்னெடுத்து செல்வேன் என்று கடந்த 2000 ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட 26 ஆண்டுகள் நம்முடைய மாநில செயலாளர், மாநில தலைவர் இருவரும் உறுதியோடு, அந்த கொள்கை பிடிப்போடு, அந்த தலைவர்கள் காட்டிய வழியிலே அவர்கள் நமக்கு பயணித்து வழிகாட்டி இருக்கிறார்கள். அவர்களுடைய உழைப்பையும் அந்த தன்னம்பிக்கையான போர்க்குணத்தையும் நாம் உள்வாங்கிக் கொண்டு இந்த இயக்கத்தை மேலும் மேலும் வளர்க்க வேண்டும். நாட்டுக்கு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தான் இடதுசாரி கட்சிகளிலேயே ஒரு ரயில் பெட்டிக்கு என்ஜின் மாதிரி. மற்ற இடதுசாரி கட்சிகள் பெட்டிகள் போன்று என்ஜின் தான் சரியாக இயங்க வேண்டும். என்ஜின் சரியாக இயங்குகிற போது பெட்டிகள் தானாக சரியாக வரும். அதுபோல நம்முடைய இயக்கம் தொடர்ந்து ஒரு ரயில் பெட்டிகள், ரயில் என்ஜினாக இருந்து நாட்டுக்கு வழிகாட்ட வேண்டும். நம்முடைய தலைவர்களை சந்தர்ப்பம் கிடைக்கிற போதெல்லாம் பிறந்த நாளையும் நினைவு நாளையும் நாம் உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் காட்டிய அரசியல் பாதை தொடர்ந்து நம்முடைய பயணத்தை முன்னெடுப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட குழுவிற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.